இது ரொம்ப முக்கியமான இஷ்யூ. சைக்காலஜிஸ்ட் சொல்கிறாங்க, மனுஷனுக்கு இருக்கிற தேவைகளில் ரொம்ப முக்கியமான தேவை இதுன்றாங்க, பசி. அதை மட்டும் தாங்கிக்க முடியாது மனுஷனுக்கு, வேறு எந்த பிரச்சனையாவது தாங்கிக்கிறேன்றான். சோறு இல்லாமல் முடியாது அவனால். இந்த சோத்துக்காக அவன் எதையும் செய்வான். பஞ்சம், பஞ்சத்தை அவனால் தாங்கிக்க முடியல. நான் நினைக்கிறேன் அவங்க வேலைக்காரங்களாம் வந்து சொல்லியிருப்பாங்க, ஐயா ஒரு வாரத்துக்கு தான் தானியம் இருக்குது, அதுக்கு மேலே ரொட்டியும் சுட முடியாது, உமக்கு ஒன்றும் செஞ்சு வைக்கவும் முடியாது, எல்லாரும் பட்னியில் தான் சாகணும்னு இருப்பான். அப்புறம் ரெண்டு நாளைக்கு முன்னாலும் சொல்லியிருப்பாங்க, எல்லாம் தீர்ந்து போச்சுங்க, ரெண்டு நாளைக்கு தான் இருக்குதுன்னு. அப்போ தான் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், எல்லாம் பேக்கப் பண்ணி சீக்கிரம் போவோம், எகிப்து தேசத்துக்கு போனால் அங்கே தானியம் இருக்குதான், அங்கே கிளம்புவோன்னு. அப்போ இப்படி தான் நடந்திருக்கு பாருங்கள். இதை கேட்ட உடனே அவனுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதுன்னு பார்த்தோம் ஆறு காரியங்களில். ஏழாவது காரியம் வந்தோடனே தான் அவனால் தாங்கிக்க முடியல. உடனே நம்ம வந்து ஆபிரகாமை கல்லடிக்கலான்னு எடுத்தவங்க கல்லெல்லாம் இப்போ கீழே போட்டோம். அவனை குற்றஞ்சாட்ட துணிந்தவர்கள்லாம் என்ன பண்ணிட்டோம், இப்போ கீழே போட்டுட்டோம். போட்டுட்டு இப்போ அவனையும் நம்மளையும் ஒப்பிட்டு பார்க்குறோம். பரவாயில்லைங்க, அவன் நல்லவன், இவ்வளோ விசுவாசிச்சானே, இந்த சோத்துக்கு பிரச்சனைக்கு தானே தாங்க முடியல அவனுக்கு, யார் தான் தாங்கிக்குவா, நானே இருந்தால் கூட அப்படி தான் பண்ணுறேன்னு உங்கள் மனம் சொல்லுது இல்லையா? என்ன சொல்லுதுன்னு எனக்கு தெரியுது. இவ்வளோ விசுவாசிச்சான், அப்புறம் என்னங்க, கர்த்தரை இவ்வளோ நம்பிட்டான், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தால் நானே அப்படி தான் பண்ணியிருப்பேன், எங்கே சோறு கிடைக்குதோ அங்கே தான் போயிருப்பேன், ஊரில் சோறு இல்லைன்னா நான் என்ன பண்ணுறது, எங்கே சோறு கிடைக்குதோ அங்கே தான் நான் போயிருப்பேன்னு நம்மளும் அவனோட சேர்ந்துக்கிறோம், அவன் கட்சியில் ஆளாயிடுறோம் நம்மளும் இல்லையா? அவன் என்ன பண்ணியிருக்கணும் அந்த நேரத்தில்? அந்த நேரத்தில் பாருங்கள், அவனுடைய விசுவாச லெவல் அப்படி இல்லை. அவன் என்ன பண்ணியிருக்கணும் அந்த நேரத்தில்? அவன் சொல்லியிருக்கணும், தானியெல்லாம் தீர்ந்து போச்சா, காலி ஆயிடுச்சா, என்னை அழைத்தவர் ஜீவனுள்ள தேவன், அவர் இந்த தேசத்துக்கு என்னை அழைச்சார், என்னை கூப்பிட்டார், இங்கே வச்சார், என்னை அவர் காப்பாற்றுவார், என்னை போஷிப்பார், அற்புத விதமாக வனாந்தரத்தில் வழியை உண்டாக்குகிறவர் அவர். முன்னால் கடல் தண்ணி, கடல் நிற்கிது, பின்னால் பார்வோன் விரட்டிட்டு வர்றான். ஊரில் கேட்டிருந்தா சொல்லியிருப்பாங்க, வழியே கிடையாது, எங்கே போவேன் நீ, முன்னால் போனால் சாகணும், பின்னால் போனாலும் சாகணும், வேற வழி கிடையாது, ஒப்பு கொடுத்துருவாங்க. கர்த்தர் சொல்றார், கையை நீட்டு, ரெண்டா பிள சமுத்திரத்தன்றாரு. பிளந்து வெட்டாந்தரையில் நடக்கிறது போல நடந்து வந்தார்கள். கர்த்தர் அற்புதமாய் வழிகளை திறக்கிறவர். வழியே இல்லைன்னு நீங்கள் நினைக்கும் போது ஆயிரம் வழிகளை அவர் வச்சிருக்கிறார் கர்த்தர். அதுதான் கர்த்தர். ஆனால் பாருங்க, அதை அனுபவிச்சது இல்லை இவன். இப்போதான் நான் வந்திருக்கிறான், இப்போதான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறான், இப்போதான் கர்த்தரை நம்பி வந்திருக்கிறான், வேற பின்னணியிலேருந்து வந்தவன், ஜீவன் உள்ள தேவனை இப்போதான் கண்டுபிடிச்சிருக்கான். இப்படியெல்லாம் செய்வார் கர்த்தர். வனாந்தரத்தில் வழி உண்டாகிறவர் அவனுக்கு தெரியாது, அவனுக்கு அதெல்லாம் அனுபவிச்சது இல்லை. தேவைகளை சந்திப்பார்ன்ற அந்த அனுபவம் அவனுக்கு இல்லை பாருங்க. நம்புறான் வாக்குத்தத்தத்தை, அனுபவ ரீதியாக அவனுக்கு ஒன்றும் இல்லை. அதனால் அவனுக்கு நம்புறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்குது. அவன் சொல்லியிருக்கணும், கர்த்தர் செய்வார், பாருங்க, சாப்பாடு கேட்டாங்க, வானத்திலிருந்து ஆகாரம் வருது. யாராவது நினச்சிருப்பாங்களா? வானத்திலிருந்து மன்னா வருது. எல்லாம் இப்படி இப்படி தான் பார்த்துருப்பான். எங்கேருந்து வரப்போகுது, எங்கேருந்து கொடுக்க போகிற சாப்பாடு, எங்கேருந்து வரும், இங்கே கடையாக இருக்குது, இங்கே காசு இருந்தாலும் வாங்க முடியாது, எங்கே இருக்குது பாரு பாரு பாரு, கத்து இங்கே பாரு, இங்கேருந்து கொட்டுறேன் போன்னு சொல்லி வானத்திலேருந்து டெலிவரி என்ன மாதிரி நடக்குது பாருங்க. ஸ்விக்கி எல்லாம் திணறிடுவாங்க. முப்பது லட்சம் பேருக்கு முப்பது லட்சம் பேருக்கு டான் டான்னு ஒவ்வொரு நாள் காலையிலையும் மன்னா பொழிகிறது. போய் பிக்கப் பண்ண வேண்டியதுதான் இவங்க வேலை. பிக்கப் பண்ணுறது எங்கேயும் போக வேண்டியதில்லை, வீட்டு வாசல்லே கொட்டுது, அது பொறுக்கிக்க வேண்டியதுதான் போய். என்ன மாதிரி டெலிவரி சிஸ்டம் பாருங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு கேட்குறானுங்க, தண்ணி கொடுப்பாரா? இப்போ தண்ணி இல்லையான்னு. தண்ணியே இல்லை, வனாந்தரம், கற்பாறை இருக்குது பாருங்க. அந்த பாறையிலிருந்து தண்ணியை வர பண்றார் கர்த்தர். எப்படிப்பட்டவர், பாறையிலிருந்து தண்ணி வருது. எல்லாம் சாப்பிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு ரொம்ப கொழுப்படுத்த ஆளுங்க பாருங்க. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டு சொல்றான், மாம்சம் கொடுப்பாரா சாப்பிட்றதுக்கு, கறி சோறு கிடைக்குமா? வனாந்தரத்தில் உட்காந்துட்டு கறி யார்கிட்ட கேட்டு டெலிவரி பண்ணுறது? இவ்வளோ பேருக்கு இத்தனை கம்பெனி இருக்குது நம்ம நாட்டில், கூப்பிட்டா பதினஞ்சு நிமிஷத்தில் வீட்டுக்கு சாப்பாடு வருது. இந்த மாதிரிலாம் வச்சுருக்கிறாங்க. வனாந்தரத்தில் மோட்டார் சைக்கிள் கிடையாது, காரு கிடையாது, ஸ்விக்கி மாதிரி ஆளுங்க கிடையாது, எதுவும் கிடையாது. முப்பது லட்சம் பேருக்கு கறி டெலிவரி பண்ணோம். எப்படி எவ்வளோ ரோடு போடணும், எத்தனை லாரி வேணும், எத்தனை பைக்கு வேணும், எத்தனை பேர் வேணும் கொண்டு போய் டெலிவரி பண்ணுறதுக்கு முப்பது பேருக்கு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் யோசித்து பாருங்கள், அதனுடைய லாஜிஸ்டிக்ஸை யோசித்து பாருங்கள், எதெல்லாம் தேவைன்னு சொல்லி யோசித்து பாருங்கள். முடியவே முடியாது. ஆனால் கர்த்தர் யாரும் நினச்சி கூட பார்க்கல எப்படி கொடுப்பார். முப்பது லட்சம் பேருக்கும் மாம்சம் டெலிவரி பண்ணுறாரு. எப்படி? வெறும் காற்றை எப்படி அடிக்க பண்ணார். இந்த பறவைகள், காடைகள் குண்டு குண்டா இருக்குமா பாருங்க, சோம்பேறி பறவைகள். அது அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்குமா ஒரு இடத்துல. காற்று எந்த பக்கம் அடிக்குதோ அந்த பக்கம் பறக்குமா. காற்று நின்னோன்னு நின்றுமா. அவர் பார்த்தாரு, காற்றை இவன் இருக்கிற பக்கம் அடிச்சு விட்டாரு, இவனுங்க பாளையம் இருக்கிற பக்கம் அடிச்சு விட்டுருக்காரு, காற்று அடிச்சிருக்குது. எல்லாம் அந்த குண்டு பறவைகள்லாம் பரவிக்கிட்டு இருப்ப எங்கே போகிறோன்னு தெரியாமல் வந்து கரெக்டாக வந்து இங்கே பாளையம் இறங்கி இருக்கிற இடத்துக்கு வந்த உடனே காற்று நின்று போச்சு, எல்லாம் டக்குன்னு லேண்ட் ஆயிடுச்சு. மூணு அடி உயரத்துக்கு, ஒரு முழ உயரத்துக்கு ஒரு நாள் பயண தூரம் நாற்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு மூணு அடி உயரத்துக்கு காடைகள். கர்த்தர் கேட்குறாரு, இது போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? டெலிவரி எப்படி இருக்குது பாருங்க. மூக்கு முட்டை தின்னான்னு போட்டிருக்குது. நான் சொல்லுகிறேன், கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ? இவன் கறி கொடுப்பாரான்னு கேட்டப்பதான் அந்த வசனமே வருது, கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ? எல்லாரும் சொல்லுவோம், கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்று.